ஏன்னா எல்லாரும் குர்ஆன் ஹதீஸை தானே சொல்றாங்க. வழிகட்ட எல்லா கூட்டமும் என்ன சொல்றாங்க? குர்ஆன் ஹதீஸை விட்டு மூணாவது ஏதாவது போறாங்களா? இப்ப குர்ஆன் ஹதீஸை தான் எல்லாருமே சொல்றாங்க, சரிங்களா? அந்த குர்ஆன் ஹதீஸை எப்படி புரிவது, அதுதான் இங்க விஷயமே. அப்படிதானா? நம்முடைய மனப்போக்கில போன போக்கில புரிகிறதா, அல்லது யாராவது கொடுத்த தவறான விளக்கத்தின் அடிப்படையில் புரிவதா, அதை எப்படி விளங்கிக் கொள்வது, அதுதான் நம்முடைய கொள்கை. குர்ஆன் ஹதீஸ் வந்து மார்க்கத்தின் மூலாதாரம், அதுல இருந்து தான் நம்ம கொள்கையை நம்ம எடுக்கிறோம், சரிங்களா? நம்முடைய கொள்கை என்ன? கொள்கை என்பது நேர்வழி பெற்ற ஒரு வழிமுறையை பின்பற்றுவதாகும். அது குர்ஆன் ஹதீஸிலிருந்து தான் எடுக்கப்படும். அது வந்து ஆதாரம் குர்ஆன் ஹதீஸிலிருந்து எடுக்கப்படுகிறது, அது ஓகே. நம்முடைய கொள்கை என்னன்னு சொன்னா அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத், அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத் அப்படிங்கிற பெயர். இந்த பெயரை வந்து இன்னைக்கு பல தௌஹீத்வாதிகள் சொல்வதற்கு தயங்குகிறார்கள். இதை நம்ம சரியா அறியாம போயிட்டோம்னா நம்ம நேர்வழியை சரியா விளங்கலன்னு அர்த்தம். அப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அதை நம்ம இந்த விரிவா நம்ம சொல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? என் சமுதாயத்துல பல கூட்டங்கள் பிரியும்னு சொன்னாங்க. எழுபத்தி மூணு கூட்டங்கள் வரும்னு சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் நேர்வழி பெற்ற கூட்டம் என்ன? ஒரு கூட்டம் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போகும், மற்ற கூட்டங்கள் நரகத்துக்கு போகும்னு சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் வந்து அந்த சொர்க்கத்துக்கு போற கூட்டம் என்னன்னு சொன்னாங்கல்ல இல்லையா? அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மான அலைஹி மா அன அலைஹி வாஸ்ஹாபி. ஈஸியா நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். மா அன அலைஹி வாஸ்ஹாபி, மானா அந்த ஒன்று, அலைஹினா எதன் மீது, அதன் மீது, கோர்வையா சொல்லும் பொழுது எதன் மீதுன்னு வரும். மா அன, மா அன, அனனா நான், அலைஹி எதன் மீது இருந்தேனோ, வாஸ்ஹாபி என்னுடைய தோழர்களும், எந்த வழியில் வந்தோமோ அந்த வழியில் வரக்கூடிய மக்கள் தான் சத்தியத்தில் உள்ள கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புரியுதா உங்களுக்கு? தமிழ நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். நானும் என் தோழர்களும் எந்த வழியில் இருந்த இருந்தோமோ அந்த வழியில் வரக்கூடிய மக்கள் தான் சத்தியத்தில் உள்ள கூட்டம்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸை வச்சு தான் அஹ்லு சுன்னா ஜமாத்துங்கிற பெயரை எடுக்கப்பட்டது. நம்ம அதை முதல்ல புரிந்து கொள்ளணும். அந்த ஹதீஸ்ல ரசூல் என்ன சொல்றாங்க? நான், நான் என்னது? சுன்னா, அதுதானே? வ அஸ்ஹாபி, அங்கே என்னுடைய தோழர்கள். ஒருமையா சொல்லல, பன்மையா சொல்றாங்க. அப்ப பன்மைக்கு என்ன அரபில? ஜமாஅத்து, அதுதானே? அப்ப ரசூல்லா வந்து சுன்னா, சஹாபாக்கள் அந்த அந்த ஜமாத், அந்த கூட்டம். அப்ப அஹ்லு சுன்னா வல் ஜமாத், அஹ்ல்னா அதை சார்ந்தவர்கள், சுன்னாவையும் அந்த நேர்வழி பெற்ற கூட்டமாகிய சஹாபாக்களையும் நாங்கள் சார்ந்தவர்கள். அஹ்ல்னா என்னது? சார்ந்தவர்கள்.
அஹ்லுன்னா சார்ந்தவர்கள், சுன்னத் வல் ஜமாத், அஹ்லத் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாத்னா சுன்னாவையும் அதை முறையாக நமக்கு எடுத்து வந்து கொடுத்த அந்த சஹாபாக்களையும் நாங்கள் சார்ந்தவர்கள். இதுதான் நம்முடைய கொள்கை. இதுதான் இதுதான் நம்முடைய கொள்கை. இதுதான் சத்தியத்தில இருந்து அசத்தியத்தை பிரித்து காட்டக்கூடிய கொள்கையாக இருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொன்ன இந்த குர்ஆன் ஹதீஸை எப்படி விளங்க வேண்டும் என்று சஹாபாக்கள் இமாம்கள் எப்படி சொன்னாங்களோ, எப்படி வாழையடி வாழையாக விளங்கி கொண்டு வந்தாங்களோ அதை நம்ம அப்படியே எடுத்துக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருல் கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். சிறந்த நூற்றாண்டு அப்படின்னா இஸ்லாத்துல சிறந்த நூற்றாண்டுனா என்ன? என்னுடைய சஹாபாக்கள் இருந்த காலம். அதுக்கு பின்னால வரக்கூடிய யாரு? சஹாபாக்கள் நேரடியாக கல்வி பயின்ற இமாம்கள், தாபிஈன்கள் சொல்லுவாங்க. சரியா? தாபிஈன், தாபிஈன்னா இமா சஹாபாக்களை பின்பற்றி வந்தவர்கள். தபஉ தாபிஈன்னா சஹாபாக்களை பின்பற்றியவர்களை பின்பற்றியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஒரு ஹதீஸ்ல, சரியான ஹதீஸ், அதாவது என் சமுதாயம் வந்து லா தஸால் உம்மதி, அதாவது என் சமுதாயம் வந்து எப்பயுமே வந்து பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். எப்ப வரைக்கும் சொன்னோம்னா மன்ற ஆ மன்ற ஆணி, என்னை யார் கண்டார்களோ அவர்களை அவர்கள் அந்த சமுதாயத்தில் இருக்கும் வரை. வசாஹப மன்சாஹபனி, யார் என்னோடு தோழமை கொண்டாங்களோ அவங்களோடு அவங்க இருக்கும் வரை. அப்ப சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்து திரும்ப சொல்லுவாங்க மன்ற ஆ மன்ற ஆணி வசாஹப மன்சாஹபனி, யார் என்னை வந்து என்னை கண்டவரை கண்டாரோ, என்னோடு தோழமை கொண்டவரோடு தோழமை கொண்டாரோ அவர்கள் இருக்கும் வரை இந்த சமுதாயம் நலவில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது யாரு? சஹாபாக்களோடு தோழமை கொண்டவங்க யாரு? தபஉ தாபிஈன், தாபிஈன், தாபிஈன். அடுத்து வந்து மன் ரஆ மன் ரஆனி, மன் ரஆ மன் ரஆ மன் ரஆனி, யார் என்னை என்னோடு தோழமை கொண்டாரோ அவர்களோடு தோழமை கொண்டவர்களோடு தோழமை கொண்டவர்கள். அப்படின்னா தபஅ தாபிஈன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்படி ரசூலுல்லாஹ் வரிசையா சொல்றாங்க, அவங்க இருக்கும் வரைக்கும் இந்த சமுதாயம் பாதுகாப்புல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க அந்த அந்த நூற்றாண்டு தான் சத்தியம் தெளிவாக இருந்த காலம், சத்தியம் தெளிவாக இருந்த காலம். அதுக்கு பின்னாலதான் குழப்பங்கள் எல்லாமே வருது, அதுக்கு பின்னாலதான் குழப்பங்கள் எல்லாமே வருது. அப்ப நம்ம எதை தான் நம்ம பார்க்கணும் மார்க்கத்துல? அந்த மூன்று நூற்றாண்டை தான் பார்க்கணும். அந்த மூணு நூற்றாண்டை எதுக்கு நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, சஹாபாக்கிட்ட இருந்து கல்வி சுத்தி வருதா இல்லையா? கல்வி சுத்தி வருதா? அது அந்த மூன்று நூற்றாண்டுக்குள்ளேயே சுத்துது. சஹாபாக்கிட்ட இருந்து கல்வி வந்து சுற்றியது எல்லாம் எங்க? அந்த மூணு நூற்றாண்டுக்குள்ள சுத்திருச்சு. அப்ப மூன்று நூற்றாண்டு இமாம்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு நம்ம எதுக்கு பார்க்கிறோம்? சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க என்பதை பார்ப்பதற்காகத்தான் நம்ம என்ன செய்யறோம், அந்த மூன்று நூற்றாண்டுல உள்ள அறிஞர்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அந்த மூணு நூற்றாண்டுல உள்ள தாபியின் தபா தாபியின் அவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சஹாபாக்கள் இருந்து உள்ள கல்வி எல்லாமே யாருக்குள்ளதான் வந்திருக்கும்? தாபியின் தபு தாபிக்குள்ளதான் சுத்தி இருக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நேர்வழியான அந்த சத்தியமான கருத்துக்கள் அங்கதான் இருக்கும், நீ அவங்கள தான் பாருங்கன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிதானே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க இல்லையா? நான்காம் அத்தியாயம் நூத்தி பதினஞ்சாம் வசனம், நான்காம் அத்தியாயம் நூத்தி பதினஞ்சாம் வசனம். அல்லாஹ் என்ன சொல்றான்? நேர்வழி தெளிவான பின்பு தூதருக்கு மாறு செய்து மூமின்கள் சென்ற பாதை அல்லாத வேறு வழியில் எவர்கள் செல்வார்களோ நரகத்திற்குரிய பாதைன்னு சொன்னான். ஏன் நரகத்திற்குரிய பாதை சொல்றான் அல்லாஹ்? மோமின்கள் எந்த வழியில் சென்றார்கள்? எந்த மோமின்கள்? சஹாபாக்கள். வசனம் இறங்கும் போது அவங்க தான் மோமின்கள். மோமின்னு சொல்வதற்கே நூறு சதவீதம் தகுதி உள்ளவங்களும் அவங்க தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க சென்ற வழிக்கு மாற்றமா யாரு செல்வார்களோ அவர்களை நரகில் நாம் சேர்ப்போம் அல்லாஹ் ஏன் சொல்றான்? சுய அவங்க வழியில போகாம இருந்தோம்னா நம்ம யாராவது வழிகட்ட மக்களுடைய கொள்கையைத்தான் பின்பற்ற வேண்டி வரும். வழிகட்ட கொள்கை எங்க போய் சேரும்? நரகத்துல போய் சேரும். அவ்வளவுதான். அல்லாஹ் தெளிவாக நமக்கு சொல்லித் தர்றான். இதுதான் ஒரு நேர் வழி பெற்றது, நேர் வழி பெற்ற கூட்டம். அப்ப நம்முடைய கொள்கை என்ன? அஹ்லு சுன்னாவல் ஜமாஅ, சஹாபாக்கள் வழியாகத்தான் நாங்க மார்க்கத்தை புரிகிறோம், அதுக்கு மாற்றமா நாங்க புரிய மாட்டோம் அப்படி நம்ம சொல்லணும். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது, அவங்க குர்ஆன் ஹதீஸை புரிவதற்கு என்று வழிமுறைகளை, உசூல்களை, என்னென்ன உசூல் சொல்லி சொல்லுவோம். உசூல் சொன்னா விதிமுறைகள். என்னென்ன விதிமுறைகளை வந்து சஹாபாக்கள் இமாம்கள் எல்லாம் நமக்கு கொண்டு வந்து சேர்த்தாங்களோ அந்த விதிமுறையை வச்சுதான் குர்ஆன் ஹதீஸை நம்ம விளங்கணும். அந்த விதிமுறைக்கு மாற்றமா நம்ம போகக்கூடாது. அதுக்கு தான் உசூல் ஃபிக்ஹுன்னு சொல்லுவாங்க. விதிமுறைகள், மார்க்க சட்டத்தை எடுக்கக்கூடிய விதிமுறைகள் சொல்லுவாங்க. இப்ப உங்களுக்கு உதாரணம் சொன்னா புரியும். அந்த உதாரணத்துல வந்து சுன்னத்து வல் ஜமாத்துன்னு இப்ப சொல்றாங்களா இல்லையா, பித்அத்தை உருவாக்கி கொண்டு சுன்னத்து உண்மையான வழிமுறைக்கு மாற்றமா சென்று விட்டு தன்னை தாங்களே சொல்றாங்க சுன்னத்து வல் ஜமாத் சொல்லி போறாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த த புரிதலையும் அதே போல வந்து நவீனவாதிகளாக இருக்கக்கூடிய குர்ஆன் சுன்னாவை பேசக்கூடிய மக்களுடைய புரிதலையும் நம்ம ஒப்பிட்டு பார்ப்பதற்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு புரியும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாருங்க, அவங்க வந்து நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதை தடுத்தாங்கன்னு வருது ஹதீஸ், சரியா? தடுத்தாங்கன்னு வருது ஹதீஸ்ல, முஸ்லீம்ல ஹதீஸ் வருது, யார் நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பாரோ அவர் வந்து அதை வாந்தி எடுத்து விடட்டும்னு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த அளவுக்கு அது வெறுக்கத்தக்க ஒரு காரியம், சரிங்களா? அது வெறுக்கத்தக்க காரியம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஜம்ஜம் தண்ணியை வந்து குடிக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் நின்று கொண்டு குடிச்சாங்கன்னு செய்தி வருது, சரியா? ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷரீப ரசூலுல்லாஹ் ஜம்ஸ் மாய ஜம்சம வஹுவ காயிமுன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ற நிலையில் ஜம்ஜம் தண்ணியை குடிச்சாங்கன்னு வருது. இப்ப நம்ம எப்படி விளங்குறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கலாம் கடுமையா, ஆனா அவங்களே நின்று குடிச்சாங்களே, இதை நம்ம எப்படி விளங்குறது அப்படின்னா, இதுலதான் இதுல ஒரு இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயத்தை பாருங்க. இதுல வந்து சுன்னத்து வல் ஜமாத்துல இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்களா இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஜம்ஜம் தண்ணியை மட்டும் நின்று குடிக்கணும் அப்படின்னு அதை கடைபிடிக்கிறாங்க. பார்த்துருப்போமா இல்லையா? அதை பார்த்துருப்போம் ஒண்ணு. அதே மாதிரி வந்து அந்த இது ஒன்னா. ரெண்டாவது அவங்க அப்படி எடுத்துக்கிட்டாங்க, ரசூலுல்லாஹ் ஜம்ஜம் தண்ணியை மட்டும் நின்று குடிக்கணும் என்பதற்காக குடிக்கல, புரியுதா? அந்த அடிப்படை ரசூலுல்லாஹ் குடிக்கல. ஜம்ஜம் சொல்ல போனா ஜம்ஜம் தண்ணி தான் கண்ணியமானது, அதை உட்கார்ந்து நான் குடிக்கணும். ரசூலுல்லாஹ் அதை என்ன செய்யல, அதுக்காக அப்படி செய்யல. சரிங்களா? இவங்க அப்படி எடுத்துக்கிறாங்க, சுன்னத்து ஜமாத்துங்கிற மக்கள் அப்படி எடுத்துக்கிறாங்க. ஜம்ஜம் தண்ணியை மட்டும் என்ன செய்வாங்க, நின்று கொண்டு குடிப்பாங்க, பார்த்துருப்போம். இவங்க நவீன தௌஹீத்வாதி பிஜே அண்ணன் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவர் என்ன சொல்றாரு, அதாவது நீங்க வந்து விரும்பினா உட்கார்ந்து குடிக்கலாம், விரும்பினா நின்று குடிக்கலாம், ரெண்டுமே அனுமதி அப்படின்ட்டாரு. ரெண்டுமே அனுமதின்னு பேசியிருக்கிறாரு. இது அவருடைய புரிதல். ஆனா உண்மையான அஹ்லு சுன்னா ஜமாத்தை சார்ந்த அறிஞர் பெருமக்கள் சொல்லி தந்த விதிமுறைகள் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது அங்கதான் நம்ம சரியா நம்ம புரிகிறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உசூல் ஃபிக்குகளை பேசுவாங்க, அந்த சட்ட விதிகளை பேசுவாங்களா இல்லையா, அதுல பேசுவாங்க. மக்ரூ அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கு. மக்ரூனா வெறுக்கத்தக்கது அப்படிங்கிற டாபிக் இருக்கு. இஸ்லாத்துல வெறுக்கத்தக்கது அப்படிங்கிற ஒரு அம்சம் இருக்கு. ஹராம் ஒண்ணு இருக்கு, வெறுக்கத்தக்கது ஒண்ணு இருக்கு. அதே போல வந்து ஹலால் இருக்கா இல்லையா, ஹலால் இருக்கு, அல்லது முபாஹன்னு சொல்லுவாங்க, ஆகுமானதுன்னு ஒன்று இருக்கு. தெளிவான சுண்ணாவா இருக்கும், இன்னொன்னு வந்து ஆகுமானதா இருக்கும். சுண்ணானா சுண்ணா, ஆகுமானதுன்னா சுண்ணால வராது. அதை நம்ம ரெண்டாவது பார்ப்போம். அது இப்ப, இப்ப விஷயம். இன்னொன்னு வந்து ஹராம் ஒண்ணு இருக்கும், ஹராமான தெளிவா ஹராம். இன்னொன்னு வந்து ஹராம் அல்லாம சாதாரண பாவமா இருக்கும், அதுக்கு பேர் என்னது, மக்ரூஹுன்னு சொல்லுவாங்க. மக்ரூஹுனா வெறுக்கத்தக்கது. சரிங்களா? இப்ப சட்டம் என்ன சொல்றாங்க அறிஞர் பெருமக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் ஒன்றை தடுத்திருக்க அதை ரசூலுல்லாவே செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னான். ரசூலுல்லாஹ் ஒன்றை தடுத்திருக்க அதை ரசூலுல்லாவே செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா அப்ப அது வந்து ஹராம் இல்லை என்பதை உணர்த்துவதற்காக ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க. நின்று கொண்டு குடிப்பதை நான் தடுத்தனா இல்லையா, அதை ஹராமா நீங்க பாத்துறாதீங்க, அது ஹராம் இல்லை என்பதற்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, நின்று கொண்டு குடிச்சாங்க. இப்படி பல விஷயம் ரசூலுல்லாஹ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஒரு நபர் குளிச்சு வச்ச தண்ணீரை வந்து குடிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, குளிச்சு வச்சு மீதமான தண்ணி குடிக்க வேணாம்னு சொன்னாங்க. ஆனா ரசூலுல்லாவே குளிச்சாங்க.
மனைவியுடைய அந்த கு- குளிப்பு கடமையான பின்பு அவங்க குளித்துட்டு மீத வச்ச தண்ணியை ரசூலுல்லாஹ் குளிச்சாங்க. இப்ப இதெல்லாம் எப்படி அறிஞர்கள் சொல்லுவாங்கன்னா, ரசூலுல்லாஹ் தடுத்த ஒன்றை தானே செஞ்சாங்கன்னா அது வந்து தடுத்தது வந்து ஹராம் என்று எடுத்துக்கொள்ளாதீர்கள், பெரிய பாவம் இல்லை, அது சாதாரணமான ஒரு மக்ரூஹ் தான், வெறுக்கத்தக்க காரியம் தான், அதுக்கு அல்லாஹ் குற்றம்லாம் பிடிக்க மாட்டான். ஆனா நீங்க அதை தவிர்த்து கொண்டீங்கன்னா, சுன்னா ஃபாலோ பண்ணீங்கன்னா நன்மை உண்டு. புரியுதா உங்களுக்கு? இதுக்கு தான் ரசூலுல்லாஹ் அதை செஞ்சாங்க. அலி ரலியல்லாஹு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இத மக்கள் பின்னால என்ன பண்ணாங்கன்னா, அலி ரலியல்லாஹு காலத்துல மக்கள் எப்படி எடுத்துக்கொண்டாங்க தெரியுமா? நின்று கொண்டு குடிக்கிறத ஹராம் மாதிரி பார்த்துட்டாங்க. அவன் அது எப்படி எடுக்கணும்னு புரியல. ரசூலுல்லாஹ் அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க, நின்று குடிச்சா நீ வாந்திடுங்கன்னு சொன்னாங்களே, அப்ப நின்று கொண்டு குடிக்கிறது ஹராம் என்பதை போல மக்கள் கருதி கொண்டாங்க. அப்பதான் வந்து என்ன செய்வாங்கன்னா, அவங்க ஒழு செஞ்சுட்டு அந்த தண்ணி எடுத்து வாயில விடுவாங்க. யாரு? அலி ரலியல்லாஹு. எதுக்குன்னா நின்று கொண்டே அதை செய்வாங்க. நின்று கொண்டு ஒழு செஞ்சு தண்ணி எடுத்து வாயில குடிப்பாங்க. ஏன்னா வந்து அதை மக்கள் வந்து ஹராமா பாக்குறாங்க, இது ஹராம் கிடையாது அப்படின்னு சொல்லி போட்டு தான் அவங்க சொல்லுவாங்க, இன்னி ரஐத்து ரசூல் அல்லாஹ், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்தேன், அவங்க ஜம்ஜம் தண்ணி நின்று கொண்டு குடிச்சாங்கன்னு சொல்றாங்க. எப்ப சொல்றாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு? மக்கள் அதை ஹராமாக நின்று கொண்டு குடிப்பதை ஹராமாக பார்க்கிற சமயத்துல அது ஹராம் இல்லை, அது ஹராம் கிடையாது, சாதாரண ஒரு மக்ரூஹ் தான், வெறுக்கத்தக்க ஒன்று தான். அந்த அடிப்படையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகத்தான் அலி ரலியல்லாஹு என்ன பண்றாங்கன்னா, ஒழு செய்த தண்ணி எடுத்து வாயில விட்டுட்டு ரசூலுல்லாஹ் ஜம்ஜம் தண்ணியை நின்று குடிச்சதை நான் பார்த்தேன்னு சொல்றாங்க. புரியுதா உங்களுக்கு? இவங்க என்ன பண்ணாங்க, ஜம்ஜம் தண்ணியை நின்று அதை மட்டும் நின்று குடிப்பாங்க. அதே மாதிரி ஒழு செஞ்சுட்டு தண்ணியை எடுத்து வாயில விடுவாங்க, அதையும் தப்பா எடுத்துக்கொண்டாங்க. அவங்க சொன்ன நோக்கம் என்ன? அலி ரலியல்லாஹு மக்கள் நின்று கொண்டு குடிப்பதை ஹராமா பார்த்தாங்க, அது வந்து ஹராமா பார்க்காதீங்க, அது வெறுக்கத்தக்கதுதான் அப்படின்னு அந்த சட்டத்தை சொன்னாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப வந்து குர்ஆன் ஹதீஸை இமாம்கள் தொகுத்து கொடுத்த அதை அது காலங்காலமாக எல்லாரும் ஏற்றுக்கொண்ட அந்த விதிமுறையின் அடிப்படையிலையும் நம்ம என்ன செய்யணும், மார்க்கத்தை அணுகணும். அவங்க சொன்ன நேரடி விளக்கத்தையும் வச்சு நம்ம மார்க்கத்தை அணுகணும். அந்த விதிமுறையின் அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், மார்க்கத்தை நம்ம அணுகுனா தான் சரியான ஹதீஸை விளங்க முடியும். இல்லாட்டி என்ன செய்ய வேண்டி வந்துடும், ஜம்ஜம் தண்ணியும் நின்று குடிக்க வேண்டி வந்துடும். இல்லாட்டி வந்து விரும்பினா உட்கார்ந்து நின்று குடிச்சுக்க அப்படின்னு அது ஒரு வழிகேடான ஃபத்வா கொடுக்க வேண்டி வந்துடும். புரியுதா உங்களுக்கு? அப்ப வந்து நேர்வழி பெற்ற கூட்டமாகி அந்த கூட்டத்தை வைத்து தான் நம்ம என்ன செய்யறோம், சத்திய கருத்தை விளங்கிக் கொள்றோம். அவங்க எ- எதுல எல்லாம் ஒற்றுமை இருந்தாங்களோ, எதெல்லாம் ஒற்றுமையா விளக்கங்கள் சொன்னாங்களோ அதுல நம்ம முரண்படவே கூடாது. முரண்பட்டோம்னா நம்ம புதுசா நிச்சயமா ஒண்ணு உருவாக்குறோம். எனவே அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த யார் அந்த மூமின்கள் சென்ற பாதைக்கு மாற்றமா போவானோ அவங்க ந- நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்றான். புரியுதா உங்களுக்கு? ஓகே, நம்ம புரிஞ்சுட்டோம். அதே மாதிரி அவங்க முரண்படாம எந்தெந்த விதிமுறைகளை குர்ஆன் ஹதீஸை விளங்குவதற்கு என்று எந்தெந்த விதிமுறைகளை நமக்கு சொல்லி தந்தாங்களோ அந்த விதிமுறை அப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். புரியுதா உங்களுக்கு? அதுக்கு மாற்றாம நாம சென்றோம்னு சொன்னா அங்கேயும் நம்ம வழிகேடான தவறான கரு கருத்தை வந்து குர்ஆன் ஹதீஸ் என்ற பெயர்ல சொல்ல வேண்டி வரும். ஆஹ் புரியுதா உங்களுக்கு? எது சந்தேகம் இருக்குதா?
இல்லையா? அப்ப நம்முடைய கொள்கை என்பது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் சொல்லக்கூடிய நேர்வழி பெற்ற அந்த சஹாபாக்கள் இமாம்களுடைய வழியில தான் நம்ம குர்ஆன் ஹதீஸை விளங்க வேண்டும். அதே போல அவங்க குர்ஆன் ஹதீஸை விளங்குவதற்கு என்ன விதிமுறைகளை உசூல்களை சொல்லி கொடுத்தாங்களோ அந்த உசூல்கள் அடிப்படையில் தான் நாம் என்ன செய்ய வேண்டும், மார்க்கத்தை அணுக வேண்டும். மனம் போன போக்குல குர்ஆன் ஹதீஸை விளங்கினோம்னா இப்ப நான் சொன்ன மாதிரி தான் அந்த தண்ணி விஷயத்துல எப்படி வந்து ரெண்டு பேரும் எப்படி தவறா எடுத்துக்கொண்டாங்களோ தண்ணி குடிக்கிற விஷயத்தை, அது மாதிரி தான் நம்ம தவறாக மார்க்கத்தை விளங்க வேண்டி வந்துடும். அப்ப சத்தியத்தில் நம்ம பயணிப்பதற்கு முரண்படாத சஹாபாக்கள் இமாமுடைய கருத்தை நம்ம பார்க்கணும். ஓகே, அடுத்து இன்ஷால்லா வரக்கூடிய காலங்கள்ல வந்து இப்ப சஹாபாக்கள் இமாம்கள் முரண்பட்டு இருந்தாங்களே அதை நம்ம எப்படி புரிகிறது, அந்த நேரத்துல நம்ம எப்படி விளங்குறது, அந்த முரண்பாட்டுக்கு காரணங்கள் என்னென்ன என்பதை நம்ம என்ன செய்வோம் இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களை பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சந்தேகம் இருந்தா கேளுங்க.
நின்று குடிக்கிறாங்கன்னா சுண்ணத் இருக்காங்கல்ல, அது ஹராம்ல வருமா மக்ரூஹ்ல வருமா?
மக்ரூஹ் தான் சொன்னேன்.
மக்ரூ தான் வரும்.
மக்ரூஹ் வெறுக்கத்தக்கது, ஹராம் எடுக்கக்கூடாது. அது அதுக்கு தான் அந்த விளக்கம் சொன்னேன் நான். கொஞ்சம் உங்களுக்கு ரசூலுல்லாஹ் ஜம்ஜம் தண்ணி நின்று குடிச்சாங்கன்னா எது குடிச்சாங்க, அதை வந்து ஹராம் இல்லை, ஹராம்னு விளங்கக்கூடாது என்பதற்காக செய்வாங்க. ஒரே ஒரு காசு ரசூலுல்லாஹ் செய்வாங்க, ஒரு தடவை செஞ்சு மக்களுக்கு விளக்கப்படுத்திடுவாங்க.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற ஒரு வசனம் இருக்குல்ல, மூமின்கள் சென்ற பாதைன்னு சொல்றது நேர்வழி பெற்றவர்கள்னு சொல்லிட்டு மூமின்கள் சென்ற பாதைன்னு வரும்போது அதுல வந்து சஹாபாக்களுக்கும் தான் அங்க குறிப்பிடப்படுது.
ஆமா ஆமா வரும்.
அப்ப சஹாபாக்களுக்கு முன்னாடி யார் மூமினா இருந்தாங்க, யார் யார் பின்பற்றினாங்க?
எது
அவங்க கொஸ்டின்.
இல்ல, நம்ம என்ன சொல்றோம்னா இந்த உம்மத்தை தான் அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான் அல்லாஹ் அந்த வசனத்துல, அதாவது ஒமை ஷாக்கிர் ரசூல், அர் ரசூல் சொல்றான். அர் ரசூல்னா உரிமையா சொல்றான். இந்த தூதர் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு முந்தியெல்லாம் சேர்த்து சொல்லலை.
இல்ல இல்ல.
அப்ப அதுல வந்து நமக்கு முன் மூமின்கள் யாரு? சஹாபாக்கள் தான். அந்த தூதருக்குடைய வழிக்கு மாறு செய்து மூமின்கள் சென்ற பாதையில் அந்த அந்த தூதரோடு யாரு ஈமான் கொண்டிருந்தா? சஹாபா. சிம்பிள் முடிஞ்சு போச்சு. அதுக்கு முந்திலாம் போதும். அல்லாஹ் வந்து தூதர்களுக்கு மாறு செய்துன்னு வந்தா தான் இவங்க சொல்ற மாதிரி முந்தி போக வேண்டி வரும். அந்த வார்த்தையே ஒருமையா தானே இருக்கு. புரிஞ்சு அவங்களுக்கு? அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து நாங்களும் வருவோம் அப்படிமா, மூமின் எல்லாரும் தான் மூமின் அப்படின்னு. நீங்க மூமின்னு சொல்லுவீங்களா? மூமின்னு சொன்னா நீங்க சொர்க்கவாதின்னு சொல்ல வேண்டி வரும். அது யாரும் சொல்ல முடியுமா? நம்ம அது அஃப்லஹல் மீனுன் அல்லாஹ் சொல் நிச்சயமா மூமின்கள் வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லிட்டு சில தன்மைகள் சொல்றான். கடைசியில் அவங்க தான் சொர்க்கத்துக்குரிய வாரிசுதாரர்னு சொல்றான். அப்ப நம்ம நான் என்னைய வந்து நான் பரிசுத்த மூமின்னு என்ன சொல்ல முடியாது. நான் ஆதரவு வைக்கலாம், ஈமான் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு அல்லாட்ட நான் ஆதரவு வைக்கலாம், ஆதரவு வைக்கணும், அது மாட்டுக்கிறது கிடையாது. ஆனா நான் தான் பியூ பியூர் மூமின் நாங்க அப்படின்னு சொன்னோம்னா நீ சொர்க்கவாசின்னு ஒன்னையே சொல்ற மாதிரி அப்படி நம்ம சொல்ல முடியாது. யாரை மட்டும் தான் சொல்ல முடியும் மூமின்னு? எப்படி இவங்க சொல்லுவாங்க அவுலியான்னு சொன்னா அதுல அல்லாஹ் சொன்னால மட்டும் தான் அவங்கள சொல்ல முடியும், நமக்கெல்லாம் தெரியாது நம்மளோட ஈமான் சொல்லுவாங்களா இல்லையா? அது மாதிரி தான் இதுவும். உண்மையான மூமின் அவுலியா எல்லாம் பத்தி ஒண்ணு தான், வேற என்ன விஷயம்? ஏகப்பட்ட விஷயம் இருக்கு.